அன்புள்ள சகோதரர்களே, மறுமையுடைய விசாரணையை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையுடைய விசாரணை என்பது மூணு விஷயங்களை கொண்டிருக்கும். அது பொதுப்பண்பு. மறுமையுடைய விசாரணை பொதுப்பண்பு மூணு விஷயங்களை கொண்டிருக்கும். ஹதீஸ்களை பார்க்கிறோம். ஒன்று, எல்லோருக்கும் விளங்குற மாதிரி விசாரணை. என்ன, உலகத்தில் நம்ம ஒரு ஐம்பதினாயிரம் பேர் இருந்தாலே கடைசி வரைக்கும் என்ன செய்யாது, விளங்காதுன்னு யோசிப்போம். இதில் பில்லியன் கணக்கான ட்ரில்லியன் ட்ரில்லியன் கணக்கான மக்கள் என்ன இருக்கலாம். அவ்வளவு மக்களும் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அனைவருக்கும் நம்மளோட விசாரணை என்ன செய்யும், விளங்கும். நம்மளோடு வாழ்ந்தவர்களுக்கு, நம்மளோடு இருந்தவர்களுக்கு, குடும்பம் அப்படி என்றது மட்டுமல்ல, உலகத்துக்கே என்னது, அதாவது உங்களில் மறையக்கூடிய எதுவுமே என்ன செய்யாது, மறுமை நாள்ல மறையாது. உங்களில் மறையக்கூடிய எதுவுமே மறுமை நாள் என்ன செய்யாது, மறையாதுன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். முதல் விஷயம். இரண்டாவது என்ன அப்படி என்று சொன்னால், அனைவருக்கும், அதாவது இந்த அனைவருக்கும் கேட்கும் என்பதில் முதலாவது வரியில உள்ளவருக்கும் இடையில உள்ளவருக்கும் கடைசியில் உள்ளவருக்கும் சரிசமமாக என்ன செய்யும், அந்த அந்த விசாரணை என்ன செய்யும், விளங்கும். அந்த அளவுக்கு பகிரங்கமான ஒரு விசாரணையாக அது என்ன செய்யும், இருக்கும். இரண்டாவது மறுமையுடைய விசாரணையில ஒரு அம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், அந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் அதாவது மனிதன் ஆதாரங்கள் எதுவுமே நிராகரிக்க முடியாத அமைப்பில் அவனது அத்தனை செயல்பாடுகளும் முன்னால் என்ன செய்யும், கொண்டு வரப்படும். எப்படி வருதுன்னா, அதாவது வஜது மா அமிலு ஹாதிரன், வணங்கிட்டா அவர்கள் செய்த அனைத்தையும் அங்கே காண்பார்கள் என்றான் அல்லாஹ். எழுத்துல காண்ப, நம்ம நவீன காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்துல அது எழுத்துல காண்பாங்கன்னு மட்டும்தான் புரியவும் கூட சான்ஸ் இருக்குது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. எல்லா செயல்களையும் நம்ம எல்லா ஃபார்மேட்லையும் பார்க்க முடிஞ்ச இடத்துல இருக்கிறோம். இப்போ ஹோலோகிராமோட காலத்தில் என்ன செய்யறோம் இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் காலம் போற நேரத்தில் எங்களுடைய செயல்பாடை நாங்களே முன்னால என்ன முழு வடிவத்தில் பார்க்க முடிந்த ஒரு காலம் கூட என்ன செய்யலும் வரலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காலம் என்றா இறைவனிடத்தில் எப்படி இருக்கும், அது அவருடைய ஆற்றல் எப்படி இருக்கும். அதனால் அவர்கள் செய்த அனைத்தையும் முஹ்தரன் என்றான் கொண்டு வரப்பட்டிருப்பதை அவர்கள் காண்பார்கள், கொண்டு வரப்பட்டிருப்பதை அவர்கள் காண்பார்கள். எங்களுடைய செயலை எங்களோட வடிவத்தில் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். எங்களுடைய செயலை அந்த வடிவத்தில் நம்ம பார்ப்போம். அப்ப அல்லாஹ் தாலா அது எந்த அமைப்புல காட்ட போகிறான் எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியாது. அதனுடைய வடிவத்தை நம்ம கற்பனையும் பண்ண முடியாது. ஆனா ஒன்றுடாம, சிறியதுடாம, பெரியதுடாம அத்தனை விசாரணைகளும் அங்கே என்ன செய்யும், இருக்கும். எது இல்லாம நம்ம மன்னிக்கப்பட்ட பாவங்களும் இருக்கும். ஏன் மன்னிக்கப்பட்டதா இல்லைன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த இடத்துல தான் என்ன செய்யும், அல்லாஹு தாலா இவைகளை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுவான். அப்பதான் இவைகள் எல்லாம் அல்லாஹு தாலா என்ன மன்னித்து விட்டேன் என்று சொல்லுவான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு விசாரணையாக அந்த விசாரணை பகிரங்கமாக இருக்கும், அனைவரும் கேட்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். சிறியதோ பெரியதோ ஒன்று இல்லாமல் அனைத்துமே என்ன செய்யப்படும், விசாரிக்கப்படக்கூடியதாக அந்த விசாரணை என்ன செய்யும், இருக்கும். எல்லா அந்த செயல்பாடுகளையும் நம்ம வடிவமாக என்ன செய்வோம், காணுவோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல அல்லாஹு தாலா சிலரை திரையிட்டு என்ன செய்வான், மறுமையில விசாரணை செய்வான். திரையிட்டுன்னு சொன்னா இந்த விசாரணைகள் வந்து யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. விசாரணைகள் யாருக்குமே தெரியாது. இவர்கள் யாரு அப்படின்னா இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தவர்கள். இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தவர்கள், ஒரு முஸ்லிமுடைய பலகீனத்தை மறைத்தவர்கள், அவருடைய மானத்தை மறைத்தவர்கள். அவர்கள் அல்லாஹ் மறுமையில என்ன செய்வான், அவர்களை மறைப்பான். அப்படின்னா ஒருவருடைய குறையோ மானம் சம்பந்தப்பட்ட விஷயமோ எங்களுக்கு வருதென்றால் நாளை மறுமையில திரை தான் எங்களுக்கு என்ன செய்யணும், கற்பனைக்கு வர வேண்டும். இவரும் கூட பதறுவாருன்னு ஹதீஸ்ல வருது. இவர் கூட திரை மறைப்பில்லாத விசாரணையே ஒரு ஒரு மனிதனால நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா அதை விசாரிக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த உலக விசாரணை அல்ல, உலக விசாரணையை பொறுத்து அவருக்கு நாலு விஷயம் மறந்துடலாம், அவர் நாலு விஷயம் இற என்ன அதை தெரியாம போகலாம், சரியான முறையில் புரியாம இருக்கலாம், அப்படி இல்லைங்க. அனைத்தையும் அல்லாஹ் தாலா தெரிந்து வைத்திருக்கிறான். அந்த ஒரு உச்சகட்ட பதட்டத்துல ஒரு ரஹ்மத்து கிடைத்த ஒரு மனிதராக யார் இருப்பார்னா திரைக்கு பின்னால விசாரிக்கப்படுறவர். சிலருக்கு அல்லாஹ் திரையிட்டு தனியே எடுப்பான், அல்லாஹ் தாலா தனியே எடுத்து விசாரிப்பான். இவரும் பதறுவார்னு ஹதீஸ்ல வருது. அப்ப பாருங்க, உண்மையை சொல்ல போனா உலகமே பார்க்காமல் தனியே ஒருவர் விசாரிக்கப்படுவது என்பது விசாரணை பலமாக இருந்தாலும் கடுமையாக இருந்தாலும் இறைவனுடைய ரஹ்மத் ஒன்று அங்க என்ன செய்யுது, நம்மளை திரையிட்டு விசாரிக்கப்படுறதுல விளங்குது. அந்த விசாரணையில அல்லாஹு தாலா என்ன செய்வான்டா, யுஅர்ரிஃபுஹு, இந்த பாவம் இந்த பாவம் என்று அல்லாஹ் குறித்து அவனுக்கு அடையாளப்படுத்தி கொண்டே வருவான். இது ஞாபகம், அல்லாஹ் ஞாபகம் ஊட்டுவான். அப்போ அவர் வந்து முடிவெடுப்பாராம், அன்னஹு ஹலக், நான் அழிந்து விட்டேன், நரகம் தான் என்ற ஒரு முடிவுக்கு அவர் வருவார். நான் வந்து முடிஞ்சுது இதோட நான் ஏன்னா அப்படிப்பட்ட பாவங்களை அல்லாஹு தாலா அடைய அடையாளப்படுத்துவான். அப்படி அப்படின்னா அந்த அந்த ஒரு பதட்டமான ஒரு நிலை அவருக்கு இருக்கும். அப்படி ஒரு பதட்டமான நிலை அவருக்கு இருக்கும். அதனால தான் என்ன இங்க இடத்துல அல்லாஹு தாலா அவரை வந்து விசாரிக்கிறேன்னா ஹிசாபன் யசீரன், ஹிசாப் யசீரன்டா இன்னமா ஹுவல் அர்த். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இன்னமா ஹுவல் அர்த். அர்த்னா எடுத்து காட்டப்படுதல். இதை செஞ்சீங்க, இதை செஞ்சீங்க, இதை செஞ்சா, இதை செஞ்சா என்று எடுத்து காட்டப்படுதல். அல்லாஹ் தாலா முனாக்கஷா பண்றதில்ல, இப்படி சொல்றதும் அவர் மறுக்கிறதும் இவர் கேக் அல்லாஹ் தாலா அப்படி இல்லை. அர்த் விளங்கிட்டா அல்லாஹு தாலா அதை ஞாபகப்படுத்தி கொண்டே வருவான். இவருக்கு ஞாபகம் வர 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 அவர் தான் அழிந்து விட்டேன் என்ற ஒரு பதட்டமான ஒரு நிலைக்கு அவர் என்ன செய்வார், திரை மறைவில் விசாரிக்கப்படுகின்றோம். இப்போ மற்றவர்களுடைய மானம் மரியாதை என்கின்ற விஷயங்கள் வருகிற நேரத்தில் ஏதோ ஒரு நியாயத்தை சொல்லித்தான் நாம் என்ன செய்வோம், அதை பற்றி பேசுவோம். எதை எதையாவது ஒரு நியாயத்தை சொல்லித்தான் அதை பரத்துவோம். ஏதோ ஒரு நியாயத்தை சொல்லிட்டு பேசுறதெல்லாம் பேசிட்டு என்ன சொல்லுவோம்டா, நமக்கே அடுத்தவங்களோட தேவையில்லாத வேலை, மறுமையினால் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், நம்ம திரை என்று விசாரிக்கப்படும். பேசி முடிஞ்சதில்லை, பேசி முடிந்த பின்னால் நமக்கு ஏன் தேவையில்லாத வேலைன்றது அடுத்த ஒரு சிந்தனையில போட்டுறது. அவர் நல்லவரா கெட்டவரான்னு எங்களுக்கு தெரியாதுன்றது இதே போதும். இதே ஒரு ஆளை பற்றி செய்கிற விமர்சனம், அவர் நல்லவர் தான், ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு தெரியாது, நீ சொல்லணுமா? தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது, ஏன் நீ சொல்லணும் அப்படின்னா நீ விமர்சிக்கிறான்னு அர்த்தம். எதுவும் அவர் நல்ல மனிதராகத்தான் நான் என்ன செய்யறேன் பார்க்கிறேன். இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுது, லா உஸக்கி அலல்லாஹி அஹதா, நாம அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு மேல வேற யாரையும் என்ன செய்ய மாட்டோம், சுத்தப்படுத்த மாட்டோம். அது எங்கள்கிட்ட நம்பிக்கையில இருக்கணும். ஆனா ஒரு மனிதன் நல்லவர் என்று சொல்ற சதர் உள்ரங்க எங்களுக்கு தெரியாதுன்னா அர்த்தம் என்ன? சொல்லிட்டு உள்ரங்க நமக்கு தெரியாதுன்ற, உள்ரங்க ஒத்தனுக்கு தான் தெரியாது. நீ என்ன அல்லாஹ் நினைச்சா அவனோட பேசிட்டு இருக்கிறோம், உள்ரங்க யாருக்குமே தெரியாது. நீ அதை ஏன் சொல்ற என்ன அவனுக்கு என்ன செய்யட்டும், ஒரு டவுட்டு வரட்டும், ஒரு விஷயத்தை வைக்கட்டும் என்றது இது நமக்கு தேவையே இல்லை. அப்போ நம்ம ஒரு மனிதன் அது பேசுவதற்கு எப்ப ரைட் இருக்குமெண்டா, கணவன் மனைவியாக இருந்து வழக்கு வருது, கணவன் மனைவியாக இருந்து வழக்கு வருது, அந்த நேரத்தில் குற்றம் சாட்டுவதற்கு அதான் அனுமதி உண்டு. அதுவும் அவர் நாளை மறுமையில் என்ன செய்வார், விசாரிக்கப்படுவார். இந்த உலகத்துல சாபம் என்று பிரிஞ்சு விட்டாலும் சரி, ஒரு தந்தை மகன் என்று வார டைம்ல விசாரணைக்காக திருத்துவதற்காக சில உரிமைகள் உண்டு, அது பகிரங்கப்படுத்துறதுக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு அவர் ஒரு நீதிபதியாக இருந்தால், ஒரு அரசா அரசு ஆளக்கூடியவராக இருந்தால் அவர் விசாரிப்பதற்கான உரிமை அவருக்கு என்ன உண்டு. இது போன்ற சில விதிவிலக்கான இடங்களை தவிர அடுத்தவர்களுடைய மானம் என்பது நம்ம கவனமா இருக்கணும். மார்க்கத்தின பேர்ல மானத்தை என்ன வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தனக்கு கொள்கையில் சரியில்லை, தனது அக்கைதால சரியில்லை, அல்லது வழிகட்ட எதுவாக இருந்தாலும் அடுத்தவருடைய மானம் சம்பந்தமா இஸ்லாம் என்ன சொல்வீங்க, அது எப்படிப்பட்ட நபராக இருந்து விட்டும் போகலாம். மார்க்கத்துல சரிபில பேசலாம், இது வழிகேடா குஃபுரான்னு பேசலாம், இது பிதாத்தா சுண்ணாவான்னு பேசலாம். அவரை பத்தி பர்சனலான அவருடைய தனிப்பட்ட ரீதியா பேசுவதற்கான எந்த அதிகாரம் எங்களுக்கு இல்லை. சமுதாயத்துக்கு எச்சரிக்கை செய்யணும் என்ற பெயர்ல என்னது பேசுறது, சமுதாயத்துக்கு எச்சரிக்கை செய்யணும் என்ற பெயர்ல அவர் அவர் எதை பகிரங்கமா சமுதாயத்துக்கு செஞ்சாரோ, அவர் எதை பகிரங்கமா தனக்கு என்ன செஞ்சாரு அறிமுகம், அவரை பேசலாம். அவர் அவர் பகிரங்கமா பேசுகிறார், பகிரங்கமா எழுதுகிறார், மக்களுக்கு மத்தியில் அவர் விரும்புகிறார், அது பரவணும் என்று அவர் என்ன செய்யறாரு, பரவணும் என்று விரும்புகிறார், அவரே பிரச்சாரம் செய்யறாருன்னா அவரை பத்தி என்ன செய்யலாம், நம்ம பிழை சரியன்னு என்ன செய்யலாம், பேசலாம். அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில பிழை சரியன்னு பேசலாம், மற்றபடி கூடாது. ஆனா இப்படி இந்த கூடாது என்பதுல பேணுதலா இருந்த ஒரு மனிதர் மறுமை நாள்ல விசாரிக்கப்படுறார். இதுல பேணுதலா இருந்தவர், அதுல எதுவும் சொல்லாதவர், அவருக்கும் ஒரு பதட்டம் அவர் என்ன செய்யறாரு அடைகிறார், உள்ளம் ஒரு ஒரு கொதிக்கக்கூடிய நிலை அடைகிறார். அல்லாஹ் தாலா அதெல்லாம் விசாரிச்சுட்டு இறுதியாக, அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாவங்கள் அனைத்தையும் நான் உலகத்துல உனக்கு மறைச்சி வந்தேன், வேற யாருக்கும் என்ன செய்யலை, விளங்காத மாதிரி மறைச்சேன். இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன், மறைக்கிறேன், உன்னோட பாவங்களை மன்னித்து விட்டேன், நீ சொர்க்கம் என்ன செய்யலாம், போகலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். இதை விட ஒரு கீழது ஹொலில் ஜன்னா, ஒரு உலகத்திலையும் மறுமையிலே ஒரு மனிதன் ஒரு முஃமினானவன் கேட்கக்கூடிய உச்சகட்ட மகிழ்ச்சியான வார்த்தை உதுஹுலில் ஜன்னா, என்ன சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடு என்பதுதான். நீங்க எவ்வளோ சந்தோஷமான வார்த்தைகளை கேட்டு விட்டாலும் சரி, இப்படி ஒரு சந்தோஷமான வார்த்தை என்ன செய்யலாம், கேட்கலாம். யாரிடமிருந்து? அல்லாவிடமிருந்து. அல்லாவிடமிருந்து நம்ம உலகத்தில் என்ன கஷ்டம், அதாவது வேதனைகள், துன்பங்கள், அது இதுன்னு எல்லாம் அனுபவிச்ச பின்னால் இறுதியாக நம்ம கேட்கிற வார்த்தை உதுஹுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு நுழைகின்ற வார்த்தை கேட்டால் அதுதான் உலகத்தில் என்ன நம்ம கேட்ட வார்த்தைகளை உச்சகட்டமான வார்த்தை. அதனால் இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட கேட்கப்படுகிறது, மத்தா யஸ்தரிஹுல் முஃமின், ஒரு முஃமின் எப்பொழுது ஓய்வு பெறுகிறான், நிம்மதி அடைகிறான் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் இந்த அவ்வலி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அவர் வைக்கக்கூடிய முதல் காலடியில் என்றார். சொர்க்கத்தில் அவர் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் அவன் நிம்மதி அடைகிறான். யஸ்தரிஹுல் முஃமின். இல்லையென்றா எதுவாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், பொறுப்பாளராக இருக்கலாம், பொறுப்பு பொறுப்பு அதை வழங்க பொறுப்பளிக்கப்படுகின்றவர்களாக இருக்கலாம், பொறுப்பேற்கப்படுகின்றவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு நிம்மதியின்மை என்ன செய்யும், ஏதோ ஒரு சந்தோஷமின்மை மனதில் என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது ஹுலூத் இல்லை, நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்தில் எதுவுமே எது கிடைச்சாலும் நிரந்தரமின்மை என்பது உள்ளத்துக்குள்ளே இருப்பதனால ஒரு சந்தோஷமற்ற ஒரு நிம்மதியற்ற ஒன்று இருக்கும். மறுமைதான் நிரந்தரம் என்பதனால. அப்ப இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வார்த்தை அவருக்கு சொல்லப்படும், அவர் சந்தோஷத்தோட போவார். அவருக்கு அது கிடைச்சதுக்கான காரணமே உலகத்தில் மானம் மரியாதை விஷயத்தில் அவர் கவனமாக இருந்ததுதான். குறிப்பாக நம்ம யாரை பத்தி கூடுதலாக இதை பத்தி பேசுவோம் தெரியுமா? நமக்கு நெருக்கமாக வாழ்கின்றவர்களை பத்தி பேசுவோம். மனைவி பிள்ளைகள் என்று ஆரம்பிப்போம். மனைவி பிள்ளைக்கு நல்ல அருள்மிக்கவர்களாக இருந்து கொண்டே அவரை பற்றி குறை என்ன செய்யும் சொல்லுவோம், கணவனை பற்றி குறை என்ன செய்யும் சொல்லுவோம். இதுதான் நாங்கள் செய்யக்கூடிய மிக மோசமான தவறுகளில் உண்டு. நமக்கு நெருக்கமானவர்களை பற்றிய அவதூறுகளை, பொய்களை, அவமானங்களை சேர்த்து குறைத்து அடுத்த விளங்க விளங்க முடிந்த முடியாத எல்லா வார்த்தைகளையும் சேர்த்து சொல்லுவோம். இதை நம்ம தவிர்க்க வேண்டும்.